நாளைக்கு எனக்கு கார் ரைடு இருக்குது. மார்னிங் ஆறு மணிக்கே பழக போயிருந்தேன். பழக முடிய இந்த கிளாஸ் தொடர்பாக ஒரு வேலையாக போயிருந்தேன். அதை முடிச்சுட்டு வேறைகளை பாருங்கள், இவியல் தான் கூட எங்களோட கமராக்களை பொடி வடிவினோம். ஏனெண்டா வன்னி பகுதியில் அதிக காடுகள் இருக்கிறதால மயில், குரங்குகள் எல்லாத்தையுமே ஈஸியாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படியே வீட்டை வந்துட்டு கிளாஸ் பிள்ளைகளின் நேம் லிஸ்ட்டை வந்து ஹெட் ஆஃபீஸுக்கு அனுப்பணும். அதையெல்லாம் டைப் பண்ணி முடிச்சுட்டு தோச்ச உடுப்பு கொஞ்சம் மடித்து வைக்க வேண்டியிருந்தது. அதையும் மடித்து வச்சுட்டு வீட்டையெல்லாம் கூட்டிட்டு, வளமையாகவே நான் வீட்டில் நிற்கல, அதிகமாக நான் தான் வீடு கூட்டுவேன். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இரவுக்கு அம்மா இட்லி போட்டிருந்தா. கனநாள் நான் ஒரு ரெசிபியுமே செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் வீட்டில் ரெண்டு சின்னாக்கள் இருக்கணும், அவைகளுக்கும் Chilli இட்லி தான் செய்திருந்தேன். இட்லி பிடிக்காதவங்களும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஒரு கரை பண்ணி பாருங்கள். பெரிய வெங்காயத்தை பீஸ் பீஸாக வெட்டாமல் கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டு உள்ளி, மிளகாய், தக்காளி பழம், இஞ்சி எல்லாத்தையுமே போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் சோஸை விட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு பதம் வரைக்குள்ள சொட்டு தண்ணியை விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை விட்டு கிளறைக்குள்ள ஒரு தடித்த பதம் வரும். அப்படி வரைக்குள்ள வெட்டி வச்சு இட்லியை போட்டு கிளறினீங்களா அப்படின்னு சொன்னால் நல்ல டேஸ்டான Chilli இட்லி தயாராகிடும். சில பேர் என்ன செய்வினம் அப்படின்னு சொன்னால் வெட்டி வச்ச இட்லியை வந்து அவனில் இல்லாட்டிக்கு எண்ணெயில் பொரிச்சு போட்டு எடுப்பினம். நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு செய்ததால் பொரிக்காமல் அவிச்சதையே போட்டிருந்தேன். நீங்கள் பொரிச்சு போட்டும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் சின்ன பிள்ளைகளுக்கு செய்ததால் மிளகு அதிகம் போடலை, கட்டத்தூளும் போடலை. ஆனால் ரெண்டும் போட்டு அதிகமாக செய்தீங்க அப்படின்னு சொன்னால் வேறு லெவலாக இருக்கும். ஒரு கரை பண்ணி பாருங்கள். ஃபாலோ அண்ட் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்பேன். பாய்.